அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. நஹ்மதுஹு வ நுஸல்லி அலா ரசூலிஹில் கரீம். புனிதமான முஹர்ரம் 1ஆம் தேதி, அதாவது இஸ்லாமிய வருடத்தின் முதல் நாள், ஹிஜ்ரி 1447வது வருடத்தின் முதல் நாள் இன்ஷா அல்லாஹ். அல்லாஹ் நாடினால் இன்று வியாழக்கிழமை மக்ரிபோடு பிறை தெரிந்து விட்டால் முதல் நாள், இல்லை என்றால் இன்ஷா அல்லாஹ் நாளை மக்ரிபோடு, வெள்ளிக்கிழமை மக்ரிபோடு பிறை ஒன்று ஆரம்பித்து விடும். அல்லாஹு தாலா வரும் வருடங்களை நமக்கு சிறந்ததாக, உயர்ந்ததாக, லாபங்களை தருவதாக, அல்லாஹுவின் பொருத்தத்தை பெற்றுத்தரக்கூடிய நல்ல வருடமாக ஹிஜ்ரி 1447 அல்லாஹ் அமைத்து தந்து ஆஃபியத்தோடு உண்டான நீண்ட ஆயுளை தந்து அவனுடைய பொருத்தத்தை வாழ்வில் நிரப்பமாக தந்து அருள்வானாக. ஹிஜ்ரி வருட ஆரம்பத்திலே இப்பொழுது நான் பதிவு செய்கிற இந்த துவாவை 3 முறை நீங்கள் ஓதிவிட்டால் ஷைத்தானிடத்திலிருந்து உண்டான எல்லா பாதுகாப்பையும் அல்லாஹு தாலா அவருக்கு தந்து எல்லா விதத்திலும் ஷைத்தானுடைய நண்பர்களை விட்டும் நம்மை பாதுகாப்பதற்கு அல்லாஹ் மலக்குகளை பாதுகாப்பாக அமைக்கிறான் என்று இமாம்கள் சொல்லித் தருகிறார்கள். அந்த துவாவை உங்களுக்கு நான் இங்கு பொறுமையாக நிதானமாக பதிவு செய்கிறேன். காரணம், துவா கொஞ்சம் பெரியதாக இருப்பதால் என்னோடு சேர்ந்து நீங்கள் அதை நான் சொன்ன பிறகு அப்படியே சொல்லிக்கொள்ளுங்கள். நீங்கள் சொல்வதற்கான இடைவெளியை நான் தெளிவாக கொடுத்து துவாவை பதிவு செய்கிறேன். அல்லாஹு தாலா கபூல் செய்வானாக. பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். வஸல்லல்லாஹு அலா சய்யிதினா முஹம்மதின் வஅலா ஆலிஹி வ அஸ்ஹாபிஹி வஸல்லம். அல்லாஹும்ம அன்தல் அபதியுல் கதீமுல் அவ்வலு வஅலா ஃபضலிகல் அஸீமு வகரீமு ஜூதிகல் முஅவ்விலு வஹாதா ஆமுன் ஜதீதுன் கத் அக்பல நஸ்அலுகல் இஸ்மத ஃபீஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம் வ அவுலியாஇஹி வ ஜுனூதிஹி வ அஅவானிஹி வல் அவுன அலா ஹாதிஹின் நஃப்ஸில் அம்மாரதி பிஸ்ஸூஇ வல் இஷ்திகால பிமா யுகர்ரிபுனி இலைக ஸுல்ஃபா யா தல் ஜலாலி வல் இக்ராம். வஸல்லல்லாஹு அலா சய்யிதினா முஹம்மதின் வஅலா ஆலிஹி வ அஸ்ஹாபிஹி வஸல்லம் என்ற இந்த துவாவை 3 முறை ஓதிக்கொள்ளுங்கள். சிறப்பான பொருளை கொண்ட இந்த துவா அல்லாஹ்விடத்திலே வரும் வருடத்தில் ஷைத்தானும் அவனுடைய நண்பர்கள், தோழர்கள், அவனுடைய படைகளை விட்டும் உண்டான சூழல்களில் ஏற்படுகிற கெட்டதை விட்டும் உண்டான பாதுகாப்பையும், அல்லாஹ்விடத்திலே நம்முடைய கெட்ட எண்ணத்தை தூண்டக்கூடிய நஃப்ஸினுடைய தீங்கை விட்டும் உண்டான பாதுகாப்பையும், அல்லாஹுவின் பக்கம் நம்மை நெருக்கி வைக்கிற நல்லமல்களை செய்யக்கூடிய நசீபை அல்லாஹுவிடத்திலே கேட்டும் வருகிற சிறப்பான ஒரு துஆ இது. அல்லாஹு தாலா கபூல் செய்வானாக. வரும் வருடத்தை நமக்கு சிறப்பானதாக அமைத்து தருவானாக. நிரப்பமாக ஓதுங்கள். அல்லாஹு தாலா எல்லா வெற்றியையும் தந்து அருள்வான். வஆஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.